என்னட்டி பேண்டாளு, உங்க மாமன் கூட போனே நிறைய முட்டாய் கொடுத்தானா? மாமாவை அவன் இவன் பேசுறதை விட எனக்கு பிடிக்கல. எப்ப இவ மாமாவை பேசணும் மாமே. உன் மாமாக்கு எனக்கு ஒரே வயசு தான் பத்துக்கப்ப. இல்ல இல்ல இல்ல, எங்க மாமாவோட நீங்க பெரியவங்க, எங்க மாமா சின்ன பையன் தான். நீங்க பாட்டி மாதிரி இருக்கீங்க. எம்மா என்ன வாய் இதுக்கு பயங்கரமெல்லாம் பேசுது. இருட்டி துணி மாத்திட்டு வரேன். ராத்திரி உறங்குறதுக்கு முன்னாடி இந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு ஒரு கொண்டையை போட்டுனா நல்லா உறக்கம் வரும். உங்களை பார்க்க குழந்தைங்க எல்லாம் பிடிச்சிட்டு போற பூச்சாண்டி பொம்பளை மாதிரி இருக்கு. எம்மா என்ன வாய் இவளுக்கு. இவ அம்மைக்கு ரெண்டு மடங்கு வருவா போல. பேண்டால கீழே இறங்கிட்டி. இது எங்க வீடு, நான் எங்க நிப்பேன். நீங்க பாத்திரத்தை கழுவவே இல்ல தெரியுமா? நான் தான் எல்லாத்தையும் கழுவுனேன். நீங்க ஏன் இப்படி கஷ்டம் கொடுத்துட்டே இருக்கீங்க எல்லாருக்கும்? எனக்கு உங்களை சுத்தமா பிடிக்கல. உன் கண்ணத்தை பிடிச்சு நல்லா கிள்ளி விட்டுன்னு வச்சுக்கேன், நீ இந்த மாதிரிலாம் பேசவே மாட்டேன். கண்ணும் நல்ல நவாப்பழம் கணக்க செவந்துரும். என்ன அடிச்சீங்கன்னா எங்க மாமா எங்க அம்மா எல்லாம் உங்களை சும்மாவே விட மாட்டாவோ. ஏற்கனவே உங்களை துரத்தணும்னு தான் பேசிட்டு இருக்காவோ. ஓஹோ, இப்படி வேற நடக்கா? அப்ப இந்த பேண்டால கைக்குள்ள போட்டு வச்சுக்கிட்டு அவங்க என்னெல்லாம் பேசுறாங்கன்னு கேட்கணும். பேண்டால் குட்டி, உங்க அம்மையும் உங்க மாமாவும் என்னெல்லாம் பேசுதாவும் எனக்கு கேட்டு சொல்லுவியாட்டி? சொல்லவே மாட்டேன். அத்தை உனக்கு தினமும் ஒரு சாக்லேட் வாங்கி தருவேன், பிஸ்கெட் வாங்கி தருவேன், வேற என்னெல்லாம் வாங்கி தருவேன், சரியாட்டி? ஆ சரி சொல்லுவேன். இப்ப நீ போயிட்டு உங்க மாமனை வர சொல்லிட்டு தூங்கணும். தூங்குறதுக்கு எதுக்கு மாமா, நீங்க தனியா தூங்குங்க. பேண்டாலு வாய் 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 ஓவர் வாய் போட்டி ரூமுக்கு போ, உங்க அம்மாட்ட போய் படுப்போ. எங்க அம்மாட்ட தான் படுக்க போறேன், உங்ககிட்ட மனுஷன் படுப்பானா? ஒரே நாத்தம். என்ன வாய் பேசுது எப்பா? இது எனக்கு பிள்ளையா பிறக்க வேண்டியது. என்ன பெரிய வாயடியா இருக்கு. நீங்க தான் வரியலா? வேற யாரோ நினைச்சுக்கிட்டேன்.
எதுக்கு என் மூஞ்சியே பார்த்துட்டு இருக்க? போ.
நீங்க மேல படுத்துக்கிறீங்க, நான் கீழே படுத்துக்கிறேன். ஆமா, எப்ப பார்த்தாலும் நீங்க தரையில தலையில படுக்கீங்க, எனக்கு மனசுக்கு சங்கடமா இருக்கு. நான் மெத்த இல்லாட்டி தரையில கூட படுத்துக்கிடுவேன்.
நான் ஃபர்ஸ்ட் இங்கே தூங்க வரேன்னு யார் சொன்னது? நான் இங்கே நம்ம தூங்கவும் மாட்டேன், இங்கே உன் மூஞ்சிலையும் முழிக்க மாட்டேன். பாத்திரத்தை கூட கழுவ மாட்டுக்க, வைக்க மாட்டுக்க, வீட்டில் ஒன்றும் செய்ய மாட்டுக்க. உன்னை பார்த்தாலே எனக்கு எரிச்சலாக இருக்குது. அரண்மனை மாதிரி இந்த வீட்டில் எனக்கு தூங்குறதுக்காக இடம் இல்லை. நான் எங்கேயாவது போய் படுத்துக்கிடுவேன்.
எனக்கு ராசையா பொண்டடி உசுரோட இருக்கும்போது வேற ரூம்ல உறங்க கூடாது, தெய்வ குத்தம். ராசையா ராசையா நீங்க இங்க உறங்குங்க, நான் உங்களை ஒண்ணுமே பண்ணவே மாட்டேன், உறங்குங்க. ராசையா எனக்கு தெரியாம தான் காலை தூக்கி போட்டேனே, மன்னிச்சிருங்க ராசையா. பேதி எடுத்தவன் என்ன ஓட்ட ஓடதான், ஓடிட்டான் ஓடிட்டான் ஓடிட்டான். பெண்ணாட்டி கூட தூங்காம தனி ரூம்ல போய் தூங்குறான். இவன்லாம் ஒரு ஆளு, இவனுக்கெல்லாம் ஒரு பெஞ்சாதி. மொறைய பாரு மொறை ஆந்த கண்ணு. எனக்கு என்ன, ஏசிய பூரா போட்டுட்டு நல்ல வாயை பிளந்து தூங்குவேன், ஜாலியா தூங்குவேன். காலைல சீக்கிரமா எந்திரிச்சு புரளி பேச போகணும். இவளுக்கெல்லாம் என்னெல்லாம் செய்தாலுவோ இந்த நெட்டவள்ளி ஃப்ரெண்ட்ஸ் ஒன் போய் பார்க்கணும்.
தம்பி தம்பி என்னப்பா உறங்கலையா?
அந்த ரூமில் போய் தூங்க போகிறேன்.
நல்லது தம்பி, அவ கூட உறங்காத, ராத்திரி எதுவும் கொன்னுக்குன்னு போட்டுருவா, விளங்காதவ.
அவளுக்கும் உனக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. அவள் அடுத்தவ, நீ கூடயே இருந்து குளிப்பறிப்ப.
ஏதோ சொத்துக்கு ஆசைப்பட்டு ஒருக்க தெரியாம தப்பு பண்ணிட்டேன். ஆ உன் சொத்தை பூரா என் பேர்லாம் மாத்ததுக்கு தெரிஞ்சிட்டேன். அதுக்காக வேண்டி இப்படி எந்த நேரமும் என்னை கண்ணில் காண விடாம கரிச்சு கொட்டுதே தம்பி. அக்கா என்ன இருந்தாலும் உன் கூட பிறந்தவ, அதை மறந்துடாத தம்பி.
அது எப்படி நான் உன்னை நம்ப முடியும்? ஆஹா, எனக்கு யார் மேலேயுமே நம்பிக்கையே இல்லை. நான் வாழ்றதே எதுக்கு வாழ்றேன்னு இருக்கு.
அக்காவுக்கு ஒரு வாய்ப்பு கூட கொடுக்காம இப்படி பேசுதியப்பா. அக்கா பாவம்பா. அக்காவுக்கு ஒன்றை விட்டா யாருப்பா இருக்க அந்த உலகத்துல?
பேசி பேசியே நடி.
நெசமா தான் தம்பி நம்பு. உன் கூட பிள்ளைகளோட இருக்க வைக்கிறதுக்காக தான் காசுல இருந்து கூட்டு வந்திருக்கேன் தெரியுமா? இப்படி என்னைய வெறுப்பா வெறுக்கான இந்த பையன். கஷ்டமா இருக்கு. என் புருஷன் எப்பதான் வெளிநாட்டுல இருந்து வருவாரோ தெரியல. சே, வேதனையா இருக்கு.
மாப்பிள்ள வாங்க வாங்க. நல்லா இருக்கீங்களா? அன்னைக்கு குரல் கீச்சு கீச்சுன்னு இருந்தது, இன்னைக்கு நல்ல குரலா இருக்க எப்படி? ஐஸ்கிரீம் தின்னே, ஐஸ்கிரீம் தின்னா என் குரல் அப்படி மாறும். சோறு எடுத்துட்டு வாங்க. ஆ, எடுத்துட்டு வாரு எடுத்துட்டு வாரு. நம்ம செய்யற சோறை நாய் கூட திங்காது. ஆனா அது நம்மளையும் மனசுனா மதிச்சு ஒரு ஜீவன் வந்து திங்கு. கண்டிப்பா இவன் தான் என் மருமவன். நேரத்தோட போய் எடுத்துட்டு வாங்க, பசியோட இருக்கேன். சோறுனா எனக்கு கொள்ள இஷ்டம். தம்பி இன்னைக்கு மாமா கூட்டாஞ்சாருக்குண்டனப்பா. பேசிட்டே தான் இருக்காரு, கொண்டு வர மாட்டேக்காரு. சீக்கிரம் வாங்க, ஓடியாங்க. இந்தாங்க மாப்பிள்ளை. இதை விட பெரிய சட்டி வேணும். இது என்ன சட்டி உங்க மோர மாதிரி சின்னதா இருக்கு. மரியாதை இல்லாமல பேசிட்டு இருக்கான். சாப்பிடுங்க மாப்பிள்ளோய். பொண்ணு இப்ப கொஞ்ச நேரத்துல வந்துருவா. அவ வர வேண்டாம், அவளை யாரு கூப்பிட்டா? எனக்கு சோறு போதுமே. லபக் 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 லபக். என்ன சட்டிய மூஞ்சோட கவுத்திட்டான். இந்தாங்க மாமா, இவ்வளவு கம்மியா பொங்காதுங்க, ரெண்டு பானையில பொங்குங்க. ஒன்னே முக்கால் பானை எனக்கு, கா பானை உங்களுக்கு. சரி மாப்பிள்ள. மாப்பிள்ள வரதட்சணைய பத்தி பேசவே இல்லை. அப்படின்னா என்னது? மேல ஏறி உட்காருதான். வரதட்சணைனா என் பொண்ணை நீங்க கல்யாணம் பண்ணணும்னா நான் உங்களுக்கு என்னெல்லாம் தரணும், அதான் வரதட்சணை. டெய்லி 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 இவ்வளோ சோறு தரணும், இவ்வளோ சோறு. எம்மா நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்கு, மேல உட்காந்துருக்கான பண்ணி பைய. அது தினமும் கொடுத்துருவோமா? வரதட்சணை கேட்டேன். இவ்வளோ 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 குழம்பு, அதாவது ஆறு சட்டி சோறுக்கு எட்டு சட்டி குழம்பு. நல்லா விரவி விரவி லபக் லபக்குன்னு முழுங்கணும். சரி மாப்பிளோய், கொடுத்துருதே. கீழே இறங்குப்பா. நகை எவ்வளோ வேணும்ப்பா? எனக்கு நகை போட பிடிக்கல, எனக்கு சோறு திங்கணும். நிறைய சோறு தின்னுட்டே இருக்கணும், திங்கணும். ஆனா நான் டெய்லி கறிச்சட்டியில மல்லிகைப்பூ கொண்டு வந்து உங்க பொண்ணு மண்டையில போடுவேன். பூவை மண்டையில போடக்கூடாதுப்பா, வச்சு விடணும், சரியா? ஆ சரி, நான் போயிட்டாரேன். பின்னாடி வந்துட்டு அது வந்துட்டு நான் போயிட்டாரேன். இவ ரொம்ப அடிப்பா. யோகேஸ்வரி, மாப்பிள்ளை வந்திருக்காருமா.
இவனுக்கு இன்னைக்கு பாயாசத்தை போட போறேன்.
<laughs> பரவாயில்லையே, பிள்ளைக்கு மாப்பிள்ளைய நல்லா பிடிச்சிட்டு போல பிறத்தாலே ஓடுது. யோகேஸ்வரி, கல்யாணத்துக்கு அப்புறம் தான் மாப்பிள்ளைய சந்திக்கணும், போவாத.
அவனுக்கு போட போறேன் பாயாசம். இனி நீ வாய வாய திறக்காதீரு.
நல்ல ஜோடி மருமகனுக்கும் அவளுக்கும்.
சாப்பிட்டு ரெண்டு அடி தான் நடக்க, அதுக்குள்ள செமிச்சிட்டு போல பசியா இருக்க. யார் வீட்டுல போய் சோறு திங்கன்னு தெரியலையே, பசியா இருக்கு.
ஏய் கரிச்சட்டி கரிச்சட்டி நில்லு, உன்ட்ட கொஞ்சம் பேசணும்.
ஐயோ இவ அடிப்பாளே.
எத்தனை தடவை சொன்ன என்ன பொண்ணு கேட்க வராத.
அம்மா குத்தி புட்டா. அம்மா
இனி என் வீட்டுக்கு நீ வரக்கூடாது, பொண்ணு கேட்க கூடாது. மீறி வந்தேனா இதுதான் டெய்லி டெய்லி நடக்கும். <laughs> யோகேஸ்வரி கிட்ட பொண்ணு கேட்ட வந்தவங்க நிலைமை இப்படித்தான். யோகேஸ்வரிய பிடிக்கலன்னா சொன்னாலும் இப்படித்தான். பாவம் பாவம் கரிச்சட்டி மண்டைய, அவனுக்கு இப்படி நிலைமை வரக்கூடாது.
முதல்ல யார் வீட்லயாவது போய் சோறு தின்னுட்டு அப்புறம் ஆஸ்பத்திரிக்கு போகணும்.
எம்பிட்டு நாள் ஆச்சு மரத்துக்கு மேலே ஏறி உட்கார்ந்து. முந்திலாம் மரத்திலேயே தான் கிடப்பேன், இப்பந்தான் நேரம் கிடைக்க மாட்டேங்குது, வயசும் ஆயிட்டு. என்ன இன்னைக்கு ஓரத்தையும் காணும். மேலே உட்காந்து இவ்வளவு கதையெல்லாம் கேட்க சந்தோஷமா இருக்கும். என்னன்னு தெரியல, ரேஷன் கடையில் நிற்கும் போது இளிச்சக்கா போன் பண்ணி உடனே மரத்துக்கிட்ட வானாவோ என்ன விஷயம் தெரியலையே. எட்டி வந்துட்டியா? மதியம் சோறு கறி வைக்கணும் டி, உன் வீட்டுக்கு வரலான்னு பார்த்து நீ யாராயிரம் பத்தியா அந்த மரத்துக்கடியில டக்குன்னு வான்னு கூப்பிட்டேன். அப்படி என்ன ரகசியம் இவ்வளவு அவசரமா கூப்பிட்டதுக்கு? சாதர மரத்துக்கடியில வச்சு சொல்லலாம்ல. மத்தவைய முன்னாடி எனக்கு சொல்ல ஒரு மாதிரி இருந்தது, அதான் உன்னை நான் தனியா கூப்பிட்டேன் மட்டி. எப்பா அப்படி என்ன ரகசியம்? கீதா என்னைய முதல்ல மன்னிச்சிரட்டி. எப்போ மன்னிப்பு கக்கு எதுக்கு? எங்க வீட்டுல போய் எனக்கு தெரியாம சோறு கறி எதுவும் எடுத்து தின்னுட்டியா? விளாடாதட்டி, நான் சீரியஸா பேசிக்கிட்டு இருக்கேன். ஏட்டி அவர் மேனேஜர் உனக்கு லோன் வாங்கி தரேன்னு சொல்லியிருந்தார்லாட்டி, அவரெல்லாம் வாங்க முடியாது. அவர் ஏற்கனவே பத்து லட்சம் முனிஸ் கல்யாணத்துக்கு வண்டி வாங்குதாரா, அது போக ஒரு இடத்த வேற விற்கணும், கல்யாண செலவு நிறைய ஆகும்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு டி. அதனால அந்த செலவோடு எதுவும் பண்ண முடியாது டி. என்னை எதுவும் நினச்சிக்காதடி, எனக்கு என்ன செய்யனே தெரியல. எனக்கே பழக்கடை அந்த லாயர் பையன் வச்சு கொடுத்தது, அதுலயே ஒரு நாளைக்கு நூறுரூவா இரநூறுவா தான் ஓடிக்கிட்டு இருக்கு, வாடகை கூட பத்த மாட்டேக்கு. இவ்வளோதானா? இது ஒரு பெரிய விஷயமா இழிச்சக்கா, எதுக்கு போட்டு ஒரு மாதிரி கஷ்டப்பட்டு சொல்லிக்கிட்டு இருக்கா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவர் கொஞ்ச நாளைக்கு பெயிண்ட் அடிக்கட்டும், அப்புறம் பார்த்துக்கிடவோம். இருந்தாலும் உன் புருஷன் ஒயாம மேல இருந்து கீழே கீழே விழுந்துகிட்டு இருக்காரு, காலு வேற ஒயாம அடிப்படுது நல்லா. என்ன செய்யனே தெரியலட்டி. குழு குழு லோன் ஏதாட்டும் வரட்டும், நாங்கள் ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் சேர்ந்து உனக்கு ஒரு நாலு லட்சத்துக்கு ஒரு பெட்டி கடை எப்படியாட்டும் வச்சு தந்துடுறோம். அட இது ஒரு பெரிய விஷயமே கிடையாது இளிச்சக்கா, இதுக்கெல்லாம் வருத்தப்படாத, நோ டென்ஷன். இதுக்கு தானே நான் என்னமோ எதுன்னு பயந்துட்டேன். பரவாயில்ல, எல்லாரும் உன்னை மாதிரி ஈஸியாக எடுத்துக்கிட்டா யாருக்கும் யாருக்கும் மனஸ்தாபமே வராது. சரிட்டி, நான் அடுப்புல சோத்தை போட்டு தான் வந்திருக்கேன், சாயந்தரம் பாப்பு நம்ம எதுவும் நினச்சிக்கிடாத. ஓகே ஓகே இளிச்சக்கா, போயிட்டு வா. இவளுக்கு ஏதாவது உதவி செய்யணும், எப்படி செய்யறது தான் தெரியல. ஐயோ கடவுளே, இருந்த ஒரு நம்பிக்கையும் போயிட்டு எப்படியாட்டி இவங்க லோன் எடுத்து தருவாவோ, ஒரு கடை கடையை போட்டுடலான்னு பார்த்தேன், அதுல எப்படி மண்ணு விழுந்துட்டேன். சரி அயலிச்சக்கா பாவம், அவங்ககிட்ட நம்ம காட்டிக்க கூடாது, கடவுள் எப்படியாவது கண்ணை திறப்பான். ஓஹோ, இவ்வளவும் நடந்திருக்கு, நம்ம கிட்ட ஒரு வார்த்தை சொல்லல. இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஏ பங்கூசு, நம்ம ஊறுகாய் போட வேண்டாமா? நீ பாட்டுக்கு இருக்க, ஊறுகாய் பூரா காலி ஆயிட்டு தெரியுமா? திடீர்னு சாக்லேட் கேப்பாவோ. ஊறுகாய் போடுறதுக்கு பாவக்கெல்லாம் வாங்கணும்லாட்டி கொஞ்சம் காசு கம்மியா இருக்கு பத்துக்கடை. அதனாலதான் நான் மூச்சே காட்டல. கொஞ்சம் ஒரு ஒரு வாரம் போட்டுட்டு அப்புறமா நம்ம அங்க தோட்டத்துல போய் பாவக்காய் வாங்கிட்டு வந்து ஊறுகாய் போட்டுருவோம்.
ஏக்கா மூணாம் தேதி இல்லை நாலாம் தேதி பாபு சம்பளம் எடுத்துருவாருக்கா. நான் இந்த வாட்டி பாவக்காய் மொத்தமாக வாங்கி போட்டுருந்தேன். அப்புறமா நீங்கள் காசு கொடுக்கும்போது கொடுத்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் இப்போ தானக்கா அந்த ஒரு லட்ச ரூபா லோன் அடைச்சிருக்கியோ. அப்புறம் கீதாக்கா வீட்லேயும் கொஞ்சம் கஷ்டம்தான், அதனால பரவாயில்ல. சுந்தரிட்டெல்லாம் நம்ம கேட்கவே கூடாது பாவம். அவள் என்ன வெக்கையில் கிடந்து ஊறுகாய் கிண்டுதா.
அப்படியேட்டி சரி பண்ணி கொடு, அப்புறமா எல்லாரும் காசு சேர்ந்ததும் உன்கிட்ட தந்துருந்தோம்.
ஏ உன் புருஷனை பாவம் மாச சம்பளக்காரு கம்மியாக தானே சம்பளம் வரும். நான் கொடுக்கட்டி மேனேஜர்கிட்ட வாங்கி நான் அந்த வாட்டி பாவக்காக்கு நான் காசு கொடுக்க ஒருத்தரும் தர வேண்டாம்.
அப்படி இல்லல்லக்கா, என்னதான் இருந்தாலும் நம்ம பிசினஸ் வேற ஃப்ரெண்ட்ஷிப் வேற. அதனால காசு யாரு வேணாலும் கொடுங்க, அப்புறம் ஆளாளுக்கு காசு கிடைச்சதும் கொடுத்துருவோம்.
என்ன ஊர் தலைவிகள்லாம் என்ன செய்தியோ?
வாங்க வாங்க வடிவு பட்டி வாங்க.
ஹலோ வடிவு மம்மி, குட் மார்னிங். சி, நீலாம் ஒரு பொம்பளையா, என்கிட்ட பேசாதட்டி. ஓ my God Vadivu mummy, என்னாச்சு? ஏன் மேல கோவம்? வேண்டாம் வேண்டாம், உன்ட்ட எனக்கு பேசுறதுக்கு பிடிக்கல, உன்னை எனக்கு சுத்தமா பிடிக்கல, இனி என் வீட்டு பக்கம் வந்துடாதுன்னு சொல்லிட்டு போக தான் வந்தேன். ஆமா, மூஞ்சி முகரங்க பாரு, மூஞ்சி பேத்துருவேன் பார்த்து.
என்ன வடிவக்கா இப்படி பேசுறீங்க? அந்த அளவுக்கு என்ன பண்ணா?
இருந்தாப்புல எங்க மம்மிக்கு கிறுக்கு பிடிச்சிருமே. ஆமா, உன் புருஷன் மேல இருந்து கீழே விழுந்து காலில் அடிபட்டிருக்கு, அதை நீ என்கிட்ட சொல்லல. அதுக்கப்புறமா பெட்டி கடை வைக்கணும்னு எல்லார்ட்டையும் துட்டு கேட்டிருக்க, அதையும் என்கிட்ட சொல்லல. அப்புறம் நேற்று சரோஜா கூட நீ பேசிட்டு இருக்கிறத நான் மரத்துல இருந்து உட்காந்து ஒட்டு கேட்டுட்டு இருந்தேன். அப்போ நீ எதுவுமே என்கிட்ட சொல்லல. ஓ my God, இதுதான் விஷயமா? ஓகே, எல்லாம் தெரிஞ்சிடலாம், அவ்வளோதான், விட்டுருங்க. சீ வாய மூடு. மம்மி மம்மின்னு கூப்பிட்டா மட்டும் பத்தாது, மனசுல இருந்து கூப்பிடணும். அப்படி கூப்பிட்டுருந்தனா இந்நேரம் என்கிட்ட நீ எந்த விஷயத்தையும் மறைச்சிருக்க மாட்டியே. நோ டியர், இது சாதாரண சப்ப விஷயம், இது எங்க வீட்டில் டெய்லி நடக்கிறது தான். புதன்கிழமை வா, நல்ல நாள், நாலு லட்சம் ரூபாய் எடுத்து தாரேன். உன் புருஷனை பெட்டி கடை ஏதாட்டும் வைக்க சொல்லு, சரியா? மாசம் மாசம் கொஞ்சம் கொஞ்சமா எனக்கு கொடுத்தா போதும். என்ன சொல்ற மம்மி? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். நான் உங்ககிட்ட ஏதோ எதிர்பார்த்து பழகுற மாதிரி இருக்கும். நான் ஏதோ சும்மா ஆயிரம் ரெண்டாயிரம் வச்சு அழகலன்னு ஆசைப்பட்டு பழகினேன், கேட்பேன். அதுக்காக உன்கிட்ட நான் மம்மிங்கிறது உண்மையாக தான் பழகினேன். எனக்கு அந்த மாதிரி பெரிய காசுலாம் வேண்டாம் மம்மி. புதன்கிழமை வா, சரியா? ரூபா வாங்கிட்டு போ. அடுத்து கடைக்கு என்ன உண்டானதோ அதை பாரு. மம்மி, நீ நெசமாவே எனக்கு மம்மியாவே இருந்திருக்கலாமே, எவ்வளோ பாசமா இருக்க. மம்மி மம்மின்னு கூப்பிட்டா மட்டும் பத்தாது, மனசுல இருக்கிறதையும் சொல்லணும். ஆமா, எனக்கு ஒரே ஒரு பையன்தான் இருக்கான், ஒரு பொண்ணு இல்லை. நீ என்னைய மம்மி மம்மின்னு கூப்பிடும் போதெல்லாம் சந்தோஷமா இருக்கும். ஆனா நீ இந்த அளவுக்கு என்கிட்ட சொல்லாம விட்டது எனக்கு சத்தியமா முடியல. Sorry mummy. சரி, நான் போயிட்டாரே.
மம்மி மம்மின்னு நிஜமாவே ஒரு தாய்க்குண்டானதெல்லாம் அவங்களுக்கு வந்துட்ட. என்ன பாசமா இருக்காவோ. ஆசா எனக்கு எப்படி புள்ள இருக்கி.
மேனேஜர்கிட்ட கேட்டமிட்டி, அவரே முனிஸ் கல்யாணத்துக்கு பத்து லட்ச ரூபா லோன் எடுக்காரு, அப்புறம் ஒரு இடத்த வர விற்கணும்னாரு. அதனால கொடுக்க முடியலன்னு இவர்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருந்தேன் பத்துக்க மரத்தடியில வச்சு. அதை எப்படியோ கேட்டிருக்கு. நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டே இருந்தேன், கடவுளை எப்படியாட்டு கீதாவுக்கு கண்ணை திறந்து பாருப்பான்னு. பத்தியா வாடி உம்மி ரூபத்துல நடந்திருக்கு.
கீதாக்கா, நீங்கள் தாய் இல்லாமல் வளர்ந்தேன் தாய் இல்லாமல் வளர்ந்தேன் சின்ன வயசுலேருந்து அனாதையாக வளர்ந்தேன்னு எவ்வளோ வாட்டி சொல்லி க வருத்தப்பட்டிருக்கீங்க. ஆ உங்கள் புருஷனும் உங்களை ஓயாமல் அடிச்சுக்கிட்டு சண்டை போட்டுட்டு இருப்பாரு. ஆனால் இப்போ பார்த்தீங்களா உங்களுக்கு ஒரு தாய்க்கு தாயாக எப்படி ஒரு தாய் கிடச்சிருக்காங்கன்னு. உங்களுக்கு பண உதவியிலேருந்து எல்லாமே செய்கிறாங்க. அதால் உங்கள் கஷ்டம்லாம் இனி மறைஞ்சு போயிருக்கும், கவலைப்படாதுங்க.
ஆமாட்டி, நீ சொல்றது சரிதான். பெட்டி கடை வச்சா கண்டிப்பா வடிவு மம்மின்னு தான் பேரே வைப்பேன்.
அடிச்சு கொளுத்து, கடை பேரு சூப்பரா சம்முன்னு இருக்கா. வடிவு மம்மி பெட்டி கடை.
<laughs>